நேற்று நடைபெற்ற மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு, அதில் வந்து அண்ணன் பவன் கல்யாண் மிக மிக ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது முருகன் தான் தேவர், தேவர் தான் முருகன். நம்ம ஏழாம் படை முருகன், முருகப்பெருமானின் அவதாரம் என்றெல்லாம் நாம் கொண்டாடி வருகிறோம். ஆன்மீகத்தை உணர்ந்தவர்களுக்கு அது தெரியும். இருந்தாலும் பக்கத்து மாநிலத்திலிருந்து வந்து ஆன்மீகத்தில் சிறந்து தற்போது ஆன்மீகத்தின் மிகப்பெரிய அடையாளமாக இந்திய அளவில் அடையாளம் காணப்படுபவர் அண்ணன் பவன் கல்யாண் அவர்கள். சிறப்பாக சிறப்பாக ஒரு பதிவு செய்தார். அதாவது முருகப்பெருமான் தான் தேவர் உருவத்தில் மனிதனாக தோன்றினார் என்ற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பதிவு. ஏன்னா இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி பித்தலாட்டக்காரங்க, வரலாற்றை மாற்றி பேசுகிறவங்க, போலிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க பூரா வேலையே இதுதான். ஆனால் நேற்றைய பதிவை உண்மையிலே வரலாற்றில் யாராலையும் மாற்ற முடியாது. அவ்வளோ அற்புதமாக பக்கத்து மாநிலத்திலிருந்து வந்த நம்ம அண்ணன் பவன் கல்யாண் அவர் அங்கே துணை முதல்வர், இங்கே வந்து அவர் செய்த பதிவு மிக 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 அற்புதமான பதிவு. இதை நீங்கள் யாராலையும் அழிக்க முடியாது, என்றும் அழியாது. வரலாற்றில் இதோட அதாவது எப்படி சொல்கிறது, மிக மிக பெருமையாக இருக்கிறது. இன்னொருவர் உணர்ந்து அதை சொல்கிறார். அதுவும் மரியாதைக்குரிய இன்றைக்கு தெலுங்கானா அமைச்சர், துணை முதல்வர், பல பொறுப்புகளில் இந்திய அளவில் போற்றக்கூடிய மாபெரும் நடிகர், அவர் உணர்ந்து சொன்னது, அவர் பதிவு செய்தது, மாநாட்டில் பதிவு செய்தது மிகப்பெரிய அனைவரும் இந்திய அளவில் நோக்கப்படுவது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அமித்ஷாவும் வந்து தேவரை பற்றி சொன்னார். என்ன ஒரு சில விஷயங்கள் வருத்தமாகனா, ஓட்டுக்காண்டி பல பேர்களை ஓட்டுக்காக வரிசையாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் மதுரை மண்ணுக்கு பெருமையை உணர்த்த அங்கே வந்து தேவரை அமித்ஷா சொன்னதாக இருக்கட்டும், இன்று அதை விட ஒரு படி போய் முருகன் வேறல்ல தேவர் வேறல்ல என்று மிகப்பெரிய பதிவை அண்ணன் பவன் கல்யாண் செய்ததற்கு நாங்கள் என்றென்றும் அவருக்கு ஒரு நன்றி கடன் பட்டவர்களாக தான் இருப்போம். ஏனென்றால் அந்த அளவுக்கு இன்னைக்கு நேற்றைய பதிவு நாளைய வரலாற்றில் நிற்கும்ன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஏழாம் படை முருகன் அப்படின்னு சொல்லும் பொழுது சில அறிவுஜீவிகள், சில அதை என்ன சொல்கிறது மேதாவிகள், சிலர் அது அது ஏன்னா சாமி மேலே ஐயப்பாடு உள்ளவங்க, அவங்க எப்படி தேவர் முருகன் ஒன்றுன்றது தெரிய போகுது. அப்படி உள்ள சிலருக்கு ஏற்கனவே அண்ணன் செருப்பு கழட்டி காமிச்சவர் தான், ஆன்மீகத்தை நம்பாதவன் செருப்பு கழட்டி அடிப்பேன். செருப்பை கழட்டி அடித்த போது இந்த பதிவு இருந்தது. ஏன்னா அண்ணே ராயல் சல்யூட்ண்ணே. உங்களை வந்து எப்பயுமே நாங்கள் கொண்டாடுவோம் என்றுமே. ஏன்னா ஆன்மீகவாதின்றதெல்லாம் நாங்கள் தாண்டி எங்களுக்குன்னு ஒரு சில நன்மை, அதாவது எப்படி சொல்கிறது, நம்பிக்கைகள் உண்டு. அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் விதமாக, நம்பிக்கையை உண்மைப்படுத்தும் விதமாக அண்ணன் பேசுனது தான் மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா அவரோட வார்த்தை பதிவுகள் இன்றும் என்றும் சிறப்புடன் இருக்கும் என்ற மாற்று கருத்தும் கிடையாது. இனி அனைவரும் முருகன் வேறல்ல, தேவர் வேறல்ல, தேவர் தான் முருகன், முருகன் தான் தேவர் என்பதை உணர்ந்து ஒரு தீர்க்கமாக இனி போக இனி அதாவது எப்படி முருகன் பக்தர் மாநாடு, அடுத்து தேவர் பக்தர்கள் மாநாடு விரைவில் நடத்த வேண்டும், நடத்துவோம். கண்டிப்பான முறையில் அதிலையும் ஆன்மீகவாதிகள் அனைவரும் கலந்து கொள்வார்கள். ரொம்ப மகிழ்ச்சி அண்ணா. நேற்று நடந்ததிலே ஒரு சிறப்பான ஒரு பதிவாக பார்க்கப்படுது. இது மிக பெரிய அளவில் பரப்பப்பட்டு வேற வருது சமூக வலைதளங்களில். மிக மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு காலத்தில் தேவரை பற்றி இங்கே இருக்கவங்களாம் பேச யோசிப்பாங்க. தேவரை சாதியவாதின்னு சொன்னவங்க எல்லாருக்கும் மூஞ்சிலையும் கரியை பேசி அவர் எல்லாத்துக்கும் மேலே முருகன் தான் தேவர்னு சொல்லி முடித்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னா.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.